சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மாணிக்கவாசக பெருமான் இயற்றிய திருவாசகத்தின் எட்டாவது திருப்பதிகம் திரு அம்மானை திருவண்ணாமலையில் அருளியது. செங்கண்ணெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பருத்திட்டெந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்க்கடலே பாடுதுங்கான் அம்மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கரியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழி அருளி வந்தென் உள்ளம் புகுந்த ஆரா அமுதமாய் அலைக்கடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கான் அம்மானாய். இந்திரனும் ஆலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றானாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமில ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலையனோடிந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய்போல் தலை அளித்திட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்க்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்ப்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விட யானை பாடுதுங்கான் அம்மானாய். கேட்டாயோ கோ தோழி கிரி செய்தவாறொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தென் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலே வீடெய்த ஆள்தான் கொண்ட ஆண்டவா பாடுதுங்கான் அம்மானாய். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். பண் சுமந்த பாடர் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமா ஊர்தியான் கண்டங்கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம். பண்டை பரிசே பழ அடியார் கீந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதுங்கான் அம்மானாய். விண்ணாரும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை. தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையே கண்ணார் கழல் காட்டி நாயினை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கான் அம்மானாய். செப்பார் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினார். அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்க்கழலே. ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கான் அம்மானாய். மைப்பொலியும் கண்ணி கேள் மாலையனோடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நீலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கான் அம்மானாய். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொலிப்ப செய்யானை வெண்ணீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாரமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய். ஆனைய கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்தேனை உனையும் நின்றுருக்கி என் வினையை ஒட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோனவன் போல் வந்தென்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நிறுத்தி டெச்சந்தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஒட்டுகந்த செந்தார் பொழில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கான் அம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய். சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்திருந்திறங்கி என்னறிய இன்னருளால் ஒளிவந்தன் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கான் அம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்கட்கின்னமுதை அன்னானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய். பெற்றி பிறர்க்கு அரிய பெமான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பறுப்பான் தொல்புகழே. பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.